Erode தேசிய திராவிட கட்சிகளை தோண்டி புதைப்போம் வேரோடு. இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் ஒன்றை மட்டும் தான் சிந்திச்சு பார்க்கணும். அரசியல் எல்லாமே எனக்கு முன்னாடி பேசிட்டாங்க. நாலு நாளா இங்க நாங்க பரப்புரையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடலாம், இல்ல மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வேறுபாடு பார்த்தோம்னா, இப்போதைக்கு உங்க பகுதியில ஓட்டு கேட்டு வர்ற ஒரே வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தங்கை மேனகா நவநீதன் மட்டும்தான். ஆனா மற்ற கட்சி ஓட்டு கேட்டு வர்றாங்க, வேட்பாளர் வர்றாரு, ஆனா வேட்பாளருக்கு பேரு டூப் வர்றாங்க. சினிமா பார்த்திருப்போம்ல, கதாநாயகியோட கட்டி பிடிச்சாருன்னா விஜய் வந்துருவாரு, அஜித் வந்துருவாரு. அண்ணன் ஐம்பது அடி இருந்து உயரத்துல வில்லன் அடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அடியாள் நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு அனுப்பிடுவாங்க. அது மாதிரி கமிஷனுக்கு கையெழுத்து போட ஈவி கே இளங்கோவன் வருவாராம், ஓட்டு கேட்கறதுக்கு அவர் டூப் வந்து நிக்கிறார். எது ஓட்டு கேட்கவே வர முடியல, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் சொல்ல விரும்பல, ஓட்டு கேட்க வர முடியல. அப்ப மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதற்கு கூட தயாராக இல்லாதவர்களுக்கு நாம் மறுபடியும் மறுபடியும் வாக்கு செலுத்தினா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்னு சிந்திச்சு பார்க்கணும். இது வரைக்கும் தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு துட்டு கொடுத்தாங்க. தம்பி சொன்ன மாதிரி ஒரு கிலோ அஞ்சரை கிலோ ஆயிருச்சு இன்னைக்கு. நேற்று இப்ப கலைஞர் நகர் பேருக்கு ஏற்ற மாதிரி பெத்தவா கொடுக்குன்னு சொல்லிட்டு அஞ்சரை கிலோவா மாத்திட்டாங்க ஒவ்வொரு வீட்டுக்கும். சரி, கறி கொடுத்தா தங்கம் கொடுத்தா எல்லாம் சரிதான். முந்தா நாள் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில திமுக ஓட்டு கேட்டு போயிருக்கு. திமுக கூட வேட்பாளர் கூட அந்த திமுக கட்சி கூட சேர்ந்த ஒருத்தர் போயிட்டாரு. மத்தியான வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காரு, உள்ள இருக்காரு பாருங்க. அவங்க மனைவியை காணோம். என்னடா காலையில போகும்போது வீட்டுல மனைவி இருந்தாங்களே, மத்தியானம் வரும்போது மனைவியை காணும் தேடி இருக்காரு. அந்த அம்மா அதிமுக பூத்துல ஓட்டுக்கு துட்டு அங்க போயிருக்காங்க, ஓட்டர் ஐடி எடுத்துக்கிட்டு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாயங்காலம் வரைக்கும் இருந்தா தான் துட்டு தரும்னு பூட்டி வச்சுட்டாங்க. இப்ப இவர் என்ன பண்றாரு, நம்ம கட்சிக்கு ஓட்டு கேட்க போன அவர் அவர் கட்சிக்கு ஓட்டு கேட்க போனவர் அவங்க மனைவி ஓட்டை தேடி அதிமுக கட்சிக்கு போறாரு. என்ன நடக்குதுன்னு பார்த்தா எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி செஞ்ச வேலை. காலையில எங்களுக்கு ஓட்டு கேட்க வந்தா ஐநூறு, சரணே முடிஞ்சிருச்சுனே போட்டுமானே, இல்ல இல்ல மத்தியானம் சோறு இருக்கு சாட்டு போயிட்டுமானே, இல்ல நீங்க சாயங்காலம் எங்கேயும் போவீங்களோ, ஆமா வேற கட்சியில கூப்பிட்டு இருக்காங்க, அங்க போக கூடாது, இங்கேயே உட்காருங்க, ஐநூறு முடிஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சின்னு சொல்றீங்க, நீங்களே துட்டை வாங்கிக்கிங்கன்னு சொல்றீங்க. நிறைய பேர் இப்படித்தானே யோசிக்கிறாங்க, சொல்லி பாப்போமேன்னு பார்த்தா இப்படி ஒருத்தர் கேள்வி கேட்டான்னு சொல்லி எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ராத்திரி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் காணொலி பார்த்துட்டு இருக்கேன், ஒரு காணொலி வந்து விழுது. எது, திமுக இப்ப நிக்கிறாருல காங்கிரஸ் கட்சியில, அந்த வேட்பாளர் பேசுறாரு, ஆயிரம் கொடுத்தாலும் வாங்க, ரெண்டாயிரம் கொடுத்தாலும் வாங்க, ஆனா ஓட்ட காங்கிரஸுக்கு போடுங்க. இங்கிட்டு பார்த்தா எங்க ஐயா எடப்பாடி ஐயாயிரம் கொடுத்தாலும் வாங்க, பத்தாயிரம் கொடுத்தாலும் வாங்க, ஆனா ஓட்ட காங்க ஓட்ட ரெட்டலைக்கு போடுங்க. என்னன்னு கேட்டா இவர் சொல்றாரு அவன் துட்டு கொடுப்பான், அவர் சொல்றாரு இவன் துட்டு கொடுப்பான். அதான் நாங்க சொல்றோம், ரெண்டு பேருமே துட்டு மட்டும் தான் கொடுப்பான், ஓட்டுக்கு வேற எதுவுமே கொள்கையை கொடுக்க மாட்டான். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கொள்கையை கொடுக்கிற கட்சி. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட கட்சி முதல்ல வேணும்னு யோசிக்கணும். நீங்க எத்தனை முறை வாக்கு செலுத்திருக்கீங்க? ஐம்பது ஆண்டு காலம்.
எந்த வேட்பாளரும் பேசியிருக்காங்களா? எங்க தங்கை ஒவ்வொரு இடத்துல நின்று பேசுறாங்க. இந்த ஊர்ல கிழக்கு ஈரோடு கிழக்குல எந்த இடத்துல என்ன பிரச்சனை அவங்களுக்கு தெரியுது. ஒரு இடத்துல நின்று ஒரு பெண் வேட்பாளர் தெளிவா பேசுறாங்க. நான் வாக்கு நீங்க வாக்கு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா, நீங்க வாக்கு போட்டு என்னை ஜெயிக்க வச்சா இங்க அனுமதியின்றி நடக்கக்கூடிய பாரை, அந்த சாராய கடையை நான் உடனடியாக இழுத்து மூடுவேன் அப்படின்னு ஒரு பெண் வேட்பாளர். நீங்க யோசிச்சு பாருங்க, எழுபது வேட்பாளர்கள், எழுபது வேட்பாளர். கொள்ளக்கார பேர் எவ்வளவு பேர் கிடக்காங்க பாருங்க. ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு எழுபது வேட்பாளர், எழுபதுல ஒரே ஒரு பெண் வேட்பாளர். நானும் கூட யோசிச்சு பார்த்தேன், என்னோட சமூக நீதினாங்களே, சமத்துவம்னாங்களே, ஆணுக்கு பெண் சமன்னாங்களே. ஆனா அது போன தேர்தலே உடஞ்சிருச்சு. பாராளுமன்ற தேர்தலில் திமுக இப்ப ரெண்டு பெண்களுக்கு சீட்டு கொடுத்தது பாத்தீங்களா? அது ரெண்டு ரெண்டுமே பஞ்ச பராரிகளுக்கு. அஞ்சு முறை முதலமைச்சரா இருந்து, அவங்க மகன் முதலமைச்சர் துணை முதலமைச்சரா இருந்து, அவர் மேயரா இருந்து, இன்னொரு என்ன மத்திய அமைச்சரா இருந்து, மருமக மத்திய அமைச்சரா இருந்து, மாமே மத்திய அமைச்சரா இருந்து, சோத்துக்கே வழி இல்லாத கனிமொழிய ஒரு பெண்ணா எடுத்து தேர்ந்தெடுத்தாங்க பாருங்க. அதே போல எங்களுக்கு விருதுநகர் மாவட்டம் பக்கத்துல எங்க அண்ணன் தங்கப்பாண்டியன் முதலமைச்சர் அமைச்சரா இருந்து, அவருக்கு கீழே ஒரு மகன் தங்கந்தரசு அமைச்சரா இருந்து, அந்த வீட்டுல எங்க அக்கா பாவமே கஷ்டமா இருக்காங்கன்னு சொல்லி எங்க அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் சீட்டு கொடுத்தாங்க பாருங்க. அப்பவே முடிஞ்சு போச்சு. இந்த பரம்பரை திமுக பரம்பரை திமுக சொல்றவன் அத்தனை பேரும் பரம்பரைக்கு பஞ்சத்துக்கு தான் போகணும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்க வாக்கு செலுத்தினா வேற எதுவும் நடக்காது. சரி, அவங்களுக்கு ஓட்டு போடல, அப்படியே அதிமுக ஓட்டு போட முடியுமா? பத்தாண்டு கால ஆட்சி, நீங்க நினைச்சு பாத்துக்க, பத்தாண்டு கால ஆட்சி. இதே தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்துறது யாரு? அதை தடுக்க வேண்டிய அதிமுக தடுக்கல. இப்ப ஆட்சிக்கு வந்து அதற்கு வழக்குக்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டிய திமுக தீர்ப்பு கொடுக்கல. ஆனால் அதை செய்தது யாரு? இதே எடப்பாடி பழனிசாமி. மறந்துடக்கூடாது. இங்க ஒரு உளவியல் சிக்கல் இருக்கு. நம்மால பேய விட்டா பிசாசு, பிசாசு விட்டா பேயுங்க மாதிரி இப்ப அடிக்கிறோம் இருந்து தப்பிச்சிடணும். இதுக்கு எடப்பாடியே பரவாயில்ல, இதுக்கு பழனிசாமி, இது ஸ்டாலினே பரவாயில்ல. அப்புறம் நாங்கெல்லாம் இல்ல, நாங்கெல்லாம் எது கத்திக்கிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு தரமும் அவர்கள் செய்கிற தப்பை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணில எடுத்துக்கொண்டிருக்கிறோமே. இல்ல இல்ல, நீங்க ஜெயிச்சிருவீங்களா தம்பி, நான் போடுவேன்யா. எல்லா பேரும் அப்படி போட மாட்டாங்க. எங்க ஊர்ல எல்லாம் அப்படிதான், எல்லாரும் அப்படி போட மாட்டாங்க. ஐயா நீங்க போடுங்க முதல்ல. எது நீங்க போடுங்க. உங்க ஓட்டை நீங்க சரியான ஓட்டா போட்டா ஈரோடு கிழக்கு தொகுதி கட்டாயம் சரியான தொகுதியா மாறும். நீங்க ஏன் சந்தேகப்படுறீங்க? உங்கள் வாக்கை நீங்க ஏன் சந்தேகப்படுத்துறீங்க? அடுத்தவனை திருத்த முயற்சி பண்ண வேண்டாம், உங்களை திருத்துங்க. எத்தனை ஆண்டு காலம் இந்த திமுக அதிமுக திராவிட கட்சிக்கு மாறி மாறி ஓட்டு போட்டிருப்போம். இந்த காங்கிரஸ் பிஜேபிக்கு எத்தனை ஆண்டுகள் ஓட்டு போட்டிருப்போம். ஒரு தடவை ஓட்டை மாத்தி தான் ஒரு சவாலுங்க. ஏன்னா வாய்களையே கத்துறாங்க இந்த கட்சிக்காரங்க, இப்படி பண்றோம் அப்படி பண்றோம், எல்லா பேரும் அயோக்கிய பேர், நாம் தமிழர் தான் யோக்கிய. சரி, என்னதான் யோக்கியன்னு பாப்போமே, போட்டு தான் பாப்போமே அப்படின்னு யோசிச்சு தான் பாருங்க.